இப்ப Nainar nagendran வந்து இப்ப இவ்வளவு நாள் நாங்க தொடர்ந்து பேசிட்டு தான் இருந்தோம். டிடிவி சார் வந்து பல இடங்கள்ல நாங்க பார்த்தோம். அப்பெல்லாம் சொல்லாம இப்ப திடீர்னு வந்து என் மேல வந்து குற்றச்சாட்டு சொல்றாங்கன்னு ஒரு பாயிண்ட் சொல்றாரு.
ஏன்னா பொது வெளியில அந்த கருத்தை சொன்னதை அவர் காயப்படுத்திடுச்சு. என்னிடம் சொல்லியிருந்தால் நான் வாங்கி கொடுத்திருப்பேன்னா அது ஆணவத்தின் உச்சம்ங்கிறத தினகரன் மட்டும் சொல்ல, ஒரு பொது பார்வை பார்த்து சாதாரண தமிழ்நாட்டு பிரஜா சொல்றேன், நானும் அந்த வார்த்தையை தான் சொல்றேன். அந்த வார்த்தையை Nainar nagendran பயன்படுத்தியது தவறு. ஒரு காலத்தில் தான் அமைச்சராக இருந்த போது தனக்கும் முதலமைச்சராக இருந்தவர் யாரு? ops. ops முதலமைச்சராக இருக்கும்போது நயினார் நாகேந்திரன் மந்திரி. அந்த மரியாதை வேணாமா?
ops க்கு ஒண்ணுன்னா நான் கேட்காம யார் கேட்பா அப்படின்னு ஒரு குற்றையும் சொல்றாரு. இப்போ
அது சரி, இதை என்ன சொல்றாரு Nainar nagendran? ops தினகரனும், இது எதனால தினகரன் கடுமையான குற்றச்சாட்டு வைக்கிறார்? ops தினகரனும் பேசி வைத்துக் கொண்டு பேசுகிறார்களோ என்று என்ன தோன்றுகிறதுங்கிறாரு. அக்கிரமா இல்லையா சார்? அவருடைய முதிர்ச்சி எவ்வளவுதானா? Nainar nagendran இந்த வார்த்தையை எதிர்பார்க்கவே இல்லை சார். அவங்க பேசதான் சார் செய்வாங்க. ரெண்டு பேரும் ஒரு அணியில இருந்தாங்க சார். இருக்கிறேன்னு சொல்றாங்க, இருக்கிறதுக்கு பாடுபடுறேங்கிறார் தினகரன். நாங்கள் இருவரும் இணைந்துதான் செயல்படுவோம்னு சொல்லி 2 வருஷம் ஆச்சு.
2 வருஷமா.
அப்ப Nainar nagendran பேப்பரே படிக்கிறது இல்லையா? சொல்லுங்க. இவர் ISIS தீவிரவாதி, இவர் தேடப்படுற குற்றவாளியா? ரெண்டு பேரும் NDAல ஒரு அங்கம் சார். உங்களுடைய பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல நீங்கள் இன்னைக்கு 18% வாங்கியிருக்கோம் amitshah மேடையில தூக்கி காமிச்சாரு. அந்த 18%ல கணிசமான பங்களிப்பை செலுத்திய ரெண்டு பேர் சார். யாரும் ஏதோ ஸ்டாலினும் தினகரனும் பேசிக்கொண்டார்கள், இணைந்து செயல்படுகிறார்கள் எனக்கு சந்தேகம் வருதுன்னா குற்றச்சாட்டை சொல்லலாம். ops தினகரனும் பேசிக்கிறாங்கிறத குற்றச்சாட்டு. இது எங்க போய் சார் சொல்றது?